அந்த ஹோட்டலில் மலரை அந்த 3 பேரும் அறைந்ததும் அவள் அங்கிருந்து தப்பிக்க ஓடிய போது கிஷோரின் மீது மோதி நின்றாள். அவள் தன்னால் கிஷோருக்கு எதுவும் பிரச்சனையாகி விடுமோ என்று பயந்தாள். அவள் பயந்த நிலையில் இருப்பதை பார்த்த கிஷோருக்கு அங்கு என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. கிஷோர் கோபமாக அவர்களை முறைத்து பார்த்தான். மலர் கிஷோரின் கையை இறுக்கி பிடித்துக் கொண்டாள். கிஷோர் அவர்களை முறைப்பதை பார்த்து அவர்களில் ஒருவன், டேய், நீ என்ன அவளுக்கு சப்போர்ட்டா? ஒழுங்கா இங்கிருந்து போயிடு என கிஷோரை மிரட்டினான். உடனே மலர் கிஷோரின் கையை பிடித்து, கிஷோர் வாங்க போயிடலாம், அவங்க ரொம்ப மோசமானவங்க, ப்ளீஸ் வாங்க என இழுத்தாள். கிஷோர் அங்கிருந்து நகரவே இல்லை. அவர்களை முறைத்தபடியே நின்றிருந்தான். ஏற்கனவே மலரை அவர்கள் அடித்து காயப்படுத்தி இருந்த போது அவனுக்கு இருந்த கோபமும் இப்போது சேர்ந்து மிகவும் கோபமாக காணப்பட்டான். அப்போது ஒருவன் கிஷோரின் கிட்டே வந்தபடியே, என்னடா முறைக்கிற, நீ என்ன பெரிய ஹீரோவா என அவனை அடிக்க கிட்ட வந்தான். மலர் ஒரு புறம் பதட்டமாக, கிஷோர் ப்ளீஸ் சொன்னா கேளுங்க, வாங்க போயிடலாம் என அவனை வற்புறுத்தினாள். அப்போது மலர் கண்ணிமைக்கும் நொடியில் கிஷோர் அவன் பக்கத்தில் வந்தவனை பலமாக அவனது நெஞ்சில் ஒரு குத்து விட்டான். அடுத்த நொடியில் ஐயோ என்று கத்தியபடியே கிஷோரை அடிக்க வந்தவன் அங்கிருந்த டேபிளில் விழுந்து அடிபட்டு கிடந்தான். மலர் அதிர்ச்சியுடன் விழுந்தவனை பார்த்துவிட்டு அப்படியே கிஷோரை பார்த்தாள். அவனது கண்கள் கோபத்தில் சிவந்திருந்தது. மேலும் கைகளை முறுக்கிய நிலையில் மீதமிருந்த 2 பேரையும் பார்த்தபடி நின்றிருந்தான். அவர்களும் தன் ஃப்ரெண்ட் இப்படி அடிவாங்கி கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியாயினர். அந்த ஹோட்டலில் இருந்த அனைவரும் இந்த பிரச்சனையை பார்த்து பயந்தனர். அப்போது ஹோட்டலின் மேனேஜர் போலீசுக்கு போன் செய்து இங்கு ஒரு சண்டை நடப்பதாக தகவல் சொன்னார். அந்த மூவரும் கிஷோரின் தோற்றத்தை வைத்து அவன் ஒரு கோழையாகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைத்திருந்தனர். ஆனால் அவர்கள் நினைத்தது தப்பாக இருந்தது. இப்போது அவர்களுக்கு கிஷோர் ஒரு பலசாலியாக தோற்றமளித்தான். அவனை எதிர்க்க அவர்களுக்கு பயம் இருந்தாலும் அவர்களது ஃப்ரெண்டுக்காக கிஷோரை அடிக்க நினைத்தனர். இருவரும் ஓடி போய் கிஷோரை அடிக்க முயன்றனர். அப்போது அவன் மலரை ஓரமாக நிற்க வைத்துவிட்டு இவர்களிடமும் கிஷோர் அவர்களை அடித்த அடியில் அந்த ஹோட்டலில் இருந்த டேபிள்கள் எல்லாம் சின்ன பின்னமாக நொறுங்கி போனது. முதலில் அடிவாங்கியவன் நெஞ்சை பிடித்துக்கொண்டு வலியால் துடித்தபடி கடைசி வரை எந்திரிக்கவில்லை. மேலும் கிஷோர் அந்த இருவரையும் புரட்டி எடுத்தான். மலர் அவர்கள் அடிவாங்குவதை பார்த்து சந்தோஷப்பட்டாள். அப்போது அங்கு போலீஸ் வந்தது. உடனே அடிவாங்கியவர்கள் கிஷோருக்கு பயந்து போலீஸ்காரர்களிடம் தஞ்சம் சென்றனர். அங்கு வந்த இன்ஸ்பெக்டர் கிஷோரின் சட்டையை பிடித்து, நீ என்ன பெரிய ரவுடியா என கேட்க அந்த இன்ஸ்பெக்டருடன் வந்திருந்த ஒரு ஏட்டு கிஷோரை அடையாளம் கண்டு கொண்டு அதிர்ச்சியானார். உடனே இன்ஸ்பெக்டரிடம் சென்று அந்த ஏட்டு அவரது காதில் ஏதோ சொல்ல அதிர்ச்சியான இன்ஸ்பெக்டர் உடனே கிஷோரின் சட்டையிலிருந்து கையை எடுத்துவிட்டு வேகமாக அவனுக்கு சல்யூட் அடித்தார். இதை பார்த்த அனைவரும் ஆச்சரியமடைந்தனர்.
மலருக்கு அங்கு என்ன நடக்கிறது என்பது புரியவே இல்லை. சார், நீங்க யாருன்னு தெரியாம உங்க மேல கை வச்சிட்டேன், சாரி சார், இவனுங்களை நான் பாத்துக்கிறேன் என்றார் இன்ஸ்பெக்டர். அப்போது கிஷோர் அவரது கையை கீழே இறக்கிவிட்டு லேசாக கண்ணை காட்டி தன்னை அடையாளப்படுத்த வேண்டாம் என்பதை தலையை அசைத்து சொன்னான். அந்த இன்ஸ்பெக்டரும் கிஷோர் சொன்னதை புரிந்து கொண்டு அந்த மூவரையும் அங்கிருந்து அழைத்துச் சென்றார். பின் ஹோட்டல் நார்மலாக மாறியது. ஆனால் யாரும் உட்கார்ந்து சாப்பிடும் அளவுக்கு டேபிள்கள் சரியாக இல்லை. மலர் கிஷோர் பக்கத்தில் வந்து அவனுக்கு நன்றி சொன்னாள். அந்த இன்ஸ்பெக்டர் ஏன் உங்களை பார்த்து சல்யூட் பண்ணாரு? நீங்க யாரு என்று கிஷோரிடம் கேட்டாள். கிஷோர், அவர் வேற யாரோ நினைச்சு எனக்கு சல்யூட் பண்ணிட்டாரு. சரி அதை விடு, நீ எங்க தங்கியிருக்க என பேச்சை மாத்தினான். நான் ஹாஸ்டல் இருக்கேன், அதனால தான் அவனுங்களை பார்க்க வேண்டியதா இருக்கு. நான் ஏதாவது வெளியில ரூம் எடுத்துக்கலாம்னு இருக்கேன் என்று கிஷோரிடம் சொன்னாள். அப்போதுதான் கிஷோருக்கு அவளை ஒரு நல்ல இடத்தில் பாதுகாப்பாக தங்க வைக்க வேண்டும் என்று தோன்றியது. மேலும் மலருக்கு நாம ஏன் ஒரு வீடு வாங்கி தரக்கூடாது என யோசித்தான். அவள் ரூமை வாடகைக்கு எடுப்பதை விட அது அவளுக்கு இன்னும் வசதியாக இருக்கும் என்று நினைத்தான். மலரை ஹாஸ்டலில் பத்திரமாக சேர்த்துவிட்டு தன் பாய்ஸ் ஹாஸ்டலுக்கு வந்து சேர்ந்தான். அடுத்த நாள் கிஷோர் ஒரு டாக்ஸியை எடுத்துக்கொண்டு நகரத்தின் மிகப்பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு சென்றான். அந்த கம்பெனியில் மிகப்பெரிய பணக்காரர்கள் மட்டும்தான் வந்து பிளாட் வாங்குவார்கள். அந்த கம்பெனியில் சிட்டியின் எந்த பகுதியில் வீடு வேண்டும் என்றாலும் உடனே கிடைக்கும்படி எல்லா ஏற்பாடுகளையும் செய்து தருவார்கள். கிஷோர் நேராக அந்த கம்பெனி உள்ளே சென்று மேனேஜரை பார்க்க முயன்றான். அப்போது அங்கிருந்த ஸ்டாஃப் ஒருவர் அவனை தடுத்து நிறுத்தினார். உங்களுக்கு என்ன வேணும் என்று அவனிடம் அந்த ஸ்டாஃப் கேட்டார். உடனே, நான் ஒரு வீடு வாங்க வந்திருக்கேன், அதான் மேனேஜரை பார்க்கணும் என்றான் கிஷோர். அந்த ஸ்டாஃப் அவனை மேலும் கீழும் பார்த்தார். பின், இங்கே ஒரு வீட்டோட குறைஞ்சபட்ச விலை 80 லட்சம் ரூபாய் தெரியுமா என கேட்டார். கிஷோர் அவரை பார்த்து லேசாக புன்னகை செய்தான். பின் தெரியும் என்றான். அந்த ஸ்டாஃப் மேனேஜரின் அறையை காட்டி, இங்கே ஓரமா நில்லுங்க, மேனேஜர் வந்ததும் சொல்றேன் என்றான். கிஷோரை அவர்கள் அங்கிருந்த சேரில் உட்கார கூட சொல்லவில்லை. மேலும் அந்த கம்பெனி ஸ்டாஃப்கள் அனைவரும் கிஷோரை ஒரு மாதிரியாகவே பார்த்தனர். சற்று நேரம் கழித்து ஒரு நடுத்தர வயதான பெண்ணும் அவளது கணவரும் அங்கு வீடு வாங்க வந்திருந்தனர். அவர்கள் தோற்றத்தை பார்த்ததும் மிகவும் வசதியானவர்கள் போல இருந்தனர். அவர்களை அந்த கம்பெனியின் ஸ்டாஃப்கள் ஸ்பெஷல் சேர் போட்டு உட்கார வைத்து ஓடி ஓடி கவனித்தனர். அந்த தம்பதியினரின் பக்கத்தில் கையில் ஒரு சூட்கேஸுடன் ஒருவன் நின்று கொண்டிருந்தான். அநேகமாக அதில் நிறைய பணம்தான் இருக்க வேண்டும் என்று அங்கிருந்த ஸ்டாஃப்கள் முணுமுணுத்துக் கொண்டனர். கிஷோர் அவர்களை பார்த்து, நானும் வீடு வாங்க தானே வந்தேன், என்னை மட்டும் ஏன் இப்படி நடத்துறாங்க என அவனுக்குள் நினைத்து கொண்டான். வயசும் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸும் பந்தாவும் தானே இங்கே ஒருத்தரோட ஸ்டேட்டஸையே காட்டுது. இந்த முட்டா பைய மக்களை திருத்தவே முடியாது என்று கிஷோர் மனதுக்குள் சொல்லிக் கொண்டிருந்தான்.
ஒரு 10 நிமிடம் கழித்து அந்த கம்பெனியின் மேனேஜர் உள்ளே நுழைந்தார். அவர் வந்தவுடனே அந்த தம்பதியினரை சிரித்த முகத்துடன் அழைத்து அவரது டேபிளில் உட்கார வைத்தார். அந்த மேனேஜர் வந்து கொண்டிருக்கும் போதே கம்பெனி ஸ்டாஃப்கள் இந்த தம்பதியினரை பற்றி அவருக்கு சொல்லியிருக்க வேண்டும். அதனால்தான் அவர் வந்தவுடனேயே அவர்களை அழைத்து பேசுகிறார் என கிஷோர் நினைத்தான். கிஷோருக்கு சற்று கோபம் வந்தது. உடனே உள்ளே சென்று மேனேஜரிடம், நான் தான் முதல்ல வந்தேன், அப்ப நீங்க ஃபர்ஸ்ட் என்ன தானே பார்க்கணும் என்றான். உடனே மேனேஜர் அவனை மேலும் கீழும் பார்த்தார். அவனை பார்த்து கூட பேச விருப்பமில்லாமல் ஒரு ஸ்டாஃபை அழைத்து அவனை அங்கிருந்து அழைத்துச் செல்ல சொன்னார். உடனே அந்த ஸ்டாஃப், நீங்க இங்க வாங்க, அவங்க எங்க VIP customer, so நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களை கூப்பிடுவாங்க என அமைதியாக பேசி அவனை வெளியே அழைத்து வந்தார். பின் அந்த மேனேஜர் ஒரு பெரிய ஆல்பத்தை எடுத்து அவர்களிடம் இருக்கும் பிளாட்டுகளை அந்த தம்பதியினரிடம் காட்டினார். அந்த ஆல்பத்தை அந்த நடுத்தர வயது பெண் வாங்கி பார்த்தார். அவர் ஒவ்வொரு பிளாட்டாக காட்ட காட்ட அதனுடைய விலையை மேனேஜர் சொல்லிக்கொண்டே வந்தார். கிஷோர் வெளியே இருந்தபடியே அவர்கள் பேசிக் கொண்டிருப்பதை கவனித்துக் கொண்டிருந்தான். ஒரு வழியாக அந்த பெண் ஒரு பிளாட்டை தேர்ந்தெடுத்தாள். அந்த பிளாட்டை பார்த்துவிட்டு மேனேஜர், இந்த பிளாட்டோட விலை 2 கோடி மேடம் என்று சிரித்த முகத்துடன் சொன்னார். அப்போது அந்த பெண்ணின் கணவர் முகம் சற்று மாறியது. மேனேஜர் சொன்ன விலையை கேட்டதும் ஒருவித தயக்கத்துடனே இருந்தார். ஏனென்றால் அவர்கள் 1 கோடிக்குத்தான் பிளாட் வாங்க வந்திருந்தனர். ஆனால் அவரது மனைவிக்கு அந்த 2 கோடி பிளாட் பிடித்து போய் அதை வாங்கியே ஆக வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்தார். அப்போது அந்த பெண்ணின் கணவர் மேனேஜரிடம், நான் அந்த 2 கோடியை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துடுறேன், அந்த வீட்டை எங்களுக்கு தர்றீங்களா என கேட்டார். அதற்கு அந்த மேனேஜர், இல்லை சார், அந்த மாதிரி பிளான் எதுவும் இந்த வீட்டுக்கு இல்லை, இது சிட்டியோட சென்டர்ல இருக்கிறதால இதுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்கு, நீங்க உடனே அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா நான் அக்ரிமெண்ட் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவேன் என்றார். அந்த பெண் கணவரிடம், எப்படியாவது மீதி அமௌண்ட்டை ரெடி பண்ணுங்க, எனக்கு இந்த பிளாட்டு தான் வேணும் என்று பிடிவாதமாக சொன்னார். பின் இருவரும் அவர்களது செல்போனை எடுத்து அவர்கள் ஃப்ரெண்ட்ஸிடம் ஹெல்ப் கேட்க போன் செய்தனர். அப்போது நான் அந்த பிளாட்டை வாங்கிக்கிறேன் என்ற சத்தம் அவர்களுக்கு கேட்டது. அவர்கள் திரும்பி பார்க்க கெத்தாக நின்று கொண்டிருந்தான் கிஷோர். அவர்கள் பேசியதை கேட்டுவிட்டு கிஷோர் தான் அந்த பிளாட்டை வாங்க முடிவெடுத்து அந்த மேனேஜரிடம் அப்படி சொன்னான். அங்கிருந்த மற்ற ஸ்டாஃப்கள் கூட கிஷோரை ஒரு மாதிரியாக பார்த்தனர். மேனேஜர் அவனை அலட்சியமாக பார்த்தார். அந்த பெண் அவனை முறைக்கும் தோணியில் பார்த்தார். அப்போது மேனேஜர் பக்கத்தில் இருந்த ஸ்டாஃப், அந்த பிளாட்டோட விலை எவ்வளோன்னு உனக்கு தெரியுமா என நக்கலாக கேட்டார். எனக்கு அந்த வீடு பிடிச்சிருக்கு, அது எவ்வளவா இருந்தாலும் நானே வாங்கிக்கிறேன் என்று கிஷோர் அமைதியாக அவருக்கு பதிலளித்தான். மேனேஜர் அவனை மேலும் கீழும் பார்த்துவிட்டு, அப்ப போய் ஒரு 2 கோடி எடுத்துட்டு வா, வாங்கிக்கலாம் என கடுப்புடன் சொன்னார். இப்போது கிஷோர் அவர்களை பார்த்து அலட்சியமாக சிரித்தான். பின் அவர்களிடம் அந்த கம்பெனியின் பேங்க் டீட்டெயில்ஸை வாங்கிக் கொண்டு யாருக்கோ போன் செய்தான். பின் அந்த அக்கவுண்ட் நம்பரையும் மற்ற விவரங்களையும் போனில் யாரிடமோ சொன்னான். ஒரு 5 நிமிடம் அவன் அமைதியாக இருந்தான். அவர்கள் அனைவரும் அவனையே பார்த்து கொண்டிருந்தனர்.
சற்று நேரத்தில் கிஷோருக்கு திரும்ப ஃபோன் கால் வந்தது. எடுத்து சொல்லுங்க என கேட்டுவிட்டு மேனேஜரை பார்த்து, உங்க பேங்க் பேலன்ஸை செக் பண்ணி பாருங்க என்றான். இப்போது அந்த மேனேஜர் அவனை ஒரு கோமாளியை பார்ப்பது போல பார்த்துவிட்டு அவரது லேப்டாப்பை ஓபன் செய்து அக்கவுண்ட் பேலன்ஸை பார்த்தார். உடனே அவர் அதிர்ச்சியானார். அவரின் கண்கள் அகல விரிந்தது. தனது கண்களால் 2 கோடிக்கு இருக்கும் சைபர்களை எண்ணத் தொடங்கினார். வேகமாக கிஷோரை நிமிர்ந்து பார்த்தார். அவரால் நம்ப முடியவில்லை. ஒரே பேமெண்டில் 2 கோடி ரூபாய் இவனால் எப்படி கொடுக்க முடிந்தது என்று நினைத்து திகைத்து போனார். மேனேஜரின் முகத்தில் இருந்த அதிர்ச்சியை பார்த்த மற்ற ஸ்டாஃப்கள் குழம்பி போயினர். உடனே மேனேஜரின் அணுகுமுறை மாறியது. எழுந்து நின்று பவ்யமாக கிஷோரை, sir please take your seat sir என்று அழைத்து உட்கார வைத்தார். மேலும் அருகில் இருந்த ஸ்டாஃபிடம் சொல்லி அவனுக்கு ஜூஸ் எடுத்து வரச் சொன்னார். சாரி சார், உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம் என மேனேஜர் கிஷோரிடம் மன்னிப்பு கேட்டார். அந்த தம்பதியினரை மரியாதைப்படுத்த கிஷோரை காத்திருக்க வைத்தனர். ஆனால் இப்போது கிஷோருக்காக அவர்களை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டனர். இவ்வளவுதான் வியாபார உலகம். இப்போது கிஷோரிடம் அந்த மேனேஜர் அந்த பிளாட் பத்தின எல்லா விவரங்களையும் கூறினார். மேலும் அக்ரிமெண்ட்டை கூட வேகமாக முடித்துவிட்டு பிளாட்டை அவனிடம் ஒப்படைப்பதாகவும் கூறினார். ரெஜிஸ்ட்ரேஷன் கிஷோர் சொல்லும் தேதியில் வைத்துக் கொள்ளலாம் என கிட்டத்தட்ட காலில் விழாத குறையாகச் சொன்னார். ஒட்டுமொத்த ஆபீஸை வாயை பிளந்து பார்த்து கொண்டிருந்தது. பின் கிஷோர் அங்கிருந்த எல்லோருக்கும் நன்றி சொல்லிவிட்டு சென்றான். கிஷோரின் செயலை கண்டு அந்த தம்பதியினர் திகைத்து போயினர். அவர்கள் வாங்கியிருந்த பிளாட்டை ஒரு 5 நிமிடத்தில் ஒரு 19 வயது இளைஞன் வந்து வாங்கிவிட்டான் என்பதை அந்த பெண்ணால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மேலும் அவன் கண்டிப்பாக ஒரு பணக்காரனாகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைத்தனர். அந்த வீட்டை வாங்க முடியாததால் மிகுந்த மன வருத்தத்துக்கு ஆளானார் அந்த பெண். அப்போது அங்கு இன்னொரு பெண் வந்தார். அவர் வேற யாரும் இல்லை, ரேஷ்மாவின் அத்தை பாமாதான். நேராக அந்த பெண்ணை சென்று பார்த்தார். அந்த பெண்ணுக்கு பாமா அக்கா முறை. தனது தங்கை பணம் கேட்டு போன் செய்திருந்ததால் தான் இங்கு வந்திருந்தார். பின் பாமா இங்கு நடந்த எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டார். அவருக்கே அது ஆச்சரியமாக இருந்தது. என்ன, ஒரே போன்ல 2 கோடி ரூபாய் ரெடி பண்ணிட்டானா என்று திகைத்து போனார். மேலும் அவருக்கு யார் அந்த பையன் என்று பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் வந்தது. ஆனால் அதற்குள் கிஷோர் வெளியே சென்று விட்டான். அங்கிருந்து வெளியே சென்ற கிஷோருக்கு உடனே ஒரு கார் வாங்க வேண்டும் போல் இருந்தது. உடனே ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் ஷோரூமுக்கு சென்றான். அவன் அங்கிருந்த அனைத்து கார்களையும் பார்த்தான். பின் அவன் ஒரு காஸ்ட்லியான ஒரு ஸ்போர்ட்ஸ் காரை தேர்ந்தெடுத்தான். அதன் விலையை அந்த ஷோரூம் மேனேஜரிடம் கேட்கும் போது அவனை மேலும் கீழும் பார்த்தனர். முன்பு அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் அவனுக்கு நடந்தது போலவே இங்கும் நடந்தது. சிரித்துக்கொண்டே தனது பாக்கெட்டிலிருந்து ஒரு செக் புக்கை எடுத்தவன் அதில் 2 கோடிக்கு செக் எழுதி அந்த மேனேஜரிடம் கொடுத்தான். அங்கிருந்த மேனேஜர் வாயடைத்து நின்றார். கிஷோர் அமைதியாக அவன் தேர்ந்தெடுத்த காரை பார்த்தபடியே நின்றிருந்தான்.